என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
Good morning children.
Good morning, Miss.
எல்லாம் பயங்கர எந்துவா ஜாலியாக இருக்கீங்களே.
Yes, miss.
புது விஷயங்கள் கற்றுக்கிறதுனா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் தானே?
Yes, miss.
இப்போ உங்களுக்கு கண்டுபிடிக்கிறதுனாவே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
Yes, miss.
இப்போ நான் ஒன்று போர்டில் எழுத போகிறேன், அதை நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்களா?
Yes, miss.
எதுனாலும் கண்டுபிடிச்சிருவீங்களா? எங்க ஒன்று எழுதுறேன், என்னன்னு கண்டுபிடிங்க பார்ப்போம். இது என்னம்மா இது?
இது வாய்ப்பாடு மிஸ்.
வாய்ப்பாடு. கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்களே. என்ன எழுதியிருக்கேன்? ஓகேம்மா, இப்போ இது என்னன்னு சொல்லலாம் நம்ம?
ரெண்டு.
ரெண்டு. ஓகே, இது என்ன? அப்போ உங்களுக்கு பெருக்கல் தெரியும் இல்லையா? அப்போ பெருக்கல் வரும்போது இந்த எண்ணுக்கு வேற ஒரு பேர் இருக்கே, அப்போ இந்த எண்ணை என்ன சொல்லணும்?
பெருக்கும் எண்.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. Very nice, very nice. அப்போ இந்த எண்ணை என்னன்னு சொல்லுவோம்? Super, very nice. அப்போ இது பெருக்கப்படும் எண், பெருக்கும் எண், விடை. எங்க சொல்லுங்க பாப்போம். சரியா சொன்னீங்க. இத வந்து பெருக்கும் எண், பெருக்கற் பலன். வெரி குட், சூப்பரா கண்டுபிடிச்சீங்க. Clap yourself. அடுத்தது ஒண்ணு எழுதுறேன் பாப்போம், கண்டுபிடிக்கிறீங்களான்னு. இது என்னது?
இது வாய்ப்பாடு.
இதுவும் வாய்ப்பாடு தான். குட், கண்டுபிடிச்சிட்டீங்க. அதுக்கப்புறம் இது என்ன? இந்த மூன்றுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு, என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். யோசிங்க.
மிஸ், நான் சொல்றேன் மிஸ்.
ஆ சொல்லுங்க பாப்போம்.
மிஸ், அது மூணும் வாய்ப்பாடு miss.
Very good, very good, clap பண்ணுங்க. மூணு வாய்ப்பாடு.
நான் சொல்றேன் மிஸ்.
ஆ சொல்லுங்க.
மூணுமே ஒண்ணா வாய்ப்பாடு மிஸ்.
மூணுமே ஒன்னாம் வாய்ப்பாடு. Very good, claps. சரி, இன்னும் கூட ஒரு ஒற்றுமை இருக்கே, சொல்லலாமே, யாருக்கு தெரியும்?
இந்த எண்ணமும் அந்த விடையும் ஒரே மாதிரி இருக்கும்.
எந்த எண்ணும் விடையும் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்றீங்க?
ரெண்டு மூணு நான்கு ரெண்டு மூணு நான்கு.
அதுக்கு ஒரு பேர் வச்சோம்ல, என்ன சொன்னோம்? பெரு பெருக்கப்படும் எண்.
பெருக்கப்படும் எண்.
வெரி குட், பெருக்கப்படும் எண்ணும் விடையும் சேமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வெரி குட், கிளாப் பண்ணலாமே.
இந்த மூன்றையும் நீங்க தான் சொல்லியிருக்கீங்க. இதை ஒரு வாக்கியத்தில் அமைச்சு யாரால சொல்ல முடியும்?
நான் சொல்றேன் மிஸ்.
வெரி குட், சொல்லுங்க.
எந்த எண்ணையும் ஒன்னால பெருக்குனா அதே எண் தான் miss.
Wow, very good, super. Vetri ரொம்ப அழகா சொன்னாங்க. எந்த ஒரு எண்ணையும் ஒன்றால பெருக்கும் போது அதே எண் தான் விடையா வரும். அழகா ஒரு கணித கருத்து கண்டுபிடிச்சிருக்கீங்க. அதை என்ன செய்ய போறோம்? அப்படியே எழுதி எங்கள் கணித கருத்துக்கள்ல ஒட்ட போறோம். செய்யலாமா? சூப்பர், எழுதுங்க.
எழுதிட்டேன் மிஸ்.
சூப்பர், வெற்றி ரொம்ப அழகா எழுதியிருக்காங்க. எந்த ஒரு எண்ணையும் ஒன்றால் பெருக்க அதே எண் தான் விடையாக வரும். சூப்பர், ஒட்டிடலாமா? ஆ சூப்பர், அழகா ஒட்டியாச்சு. இப்போ இது இந்த மூன்று இதுக்கு மட்டும் தான் பொருந்துமா, இல்லை எல்லா எண்களுக்கும் அதே விதி தானா?
எல்லா எண்களுக்குமே அதே தான்.
புரிஞ்சுதா?
Yes miss.
அப்போ உங்களோட சாய்ஸ்க்கு நீங்க ஒரு மூணு உதாரணத்துக்கு எழுதிட்டு வரீங்களா?
Yes miss.
Are you ready?
Yes, I am ready.
ம், எழுதுங்க.
Yes miss.
முடிச்சிட்டிங்களா? கொடுங்க. தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் ஒன்று தொண்ணூற்றி ஏழு, ஐம்பத்தி எட்டு பெருக்கல் ஒன்று ஐம்பத்தெட்டு, இருபத்தி ஒம்பது பெருக்கல் ஒன்று இருபது. வெரி குட், நல்லா எழுதிருக்கீங்களே. ஆ very good, correct correct, super. பதினஞ்சு பெருக்கல் ஒன்று, பதினெட்டு பெருக்கல் ஒன்று, வெரி குட். ஒன்று பெருக்கல் ஒன்று, ஒரு ஒன்று, வெரி குட். மூணு மூணு பெருக்கல் ஒன்று, ஒன்று பெருக்கல் ஒன்று, குட். எல்லாம் ரொம்ப அழகாக எழுதிருக்கீங்களே, ரொம்ப சரியாக எழுதிருக்கீங்களே. Good good. Okay குட்டீஸ், எந்த ஒரு எண்ணையும் ஒன்றால் பெருக்கும் போது அதே எண் தான் விடையாக வரும்னு பார்த்தோம். அழகாக ஒரு விதியை உருவாக்குனீங்க. இப்போ நான் வேற ஒரு எண்ணை எழுதுறேன், அதுக்கு என்ன விதி உருவாக்க முடியும்னு யோசிக்கிறீங்களா?
Yes miss.
Okay listen, இதில் ஒரு ஒற்றுமை இருக்கு, என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். சொல்லுங்க.
அது வாய்ப்பாடு மிஸ்.
வாய்ப்பாடு. ஓகே, ஒன்று கண்டுபிடிச்சிருக்கீங்க. அப்புறம் ஆ சொல்லுங்கப்பா.
மிஸ் ஜீரோல ஜீரோ பெருக்கினாலும் ஜீரோ தான்.
எந்த ஒரு எண்ணையும் ஜீரோவால் பெருக்கும் போது ஜீரோ தான் ஆன்சராக கிடைச்சிருக்கு.
ஜீரோ
கிளாப் பண்ணலாமே, சூப்பராக சொல்லியிருக்காங்களே, வெரி குட். எந்த ஒரு எண்ணையும் பூஜ்ஜியத்தால் பெருக்கும் போது நமக்கு விடையும் என்னதான் கிடைச்சது? ஆ ஓகே, ஹரிஷ் ரொம்ப அழகாக சொல்லிட்டாங்க. எங்க எழுதுங்க பார்க்கலாம்.
எழுதின மிஸ்.
குட், எழுதிட்டீங்களா? எந்த ஒரு எண்ணையும் பூஜ்ஜியத்தால் பெருக்கினால் பூஜ்ஜியமே விடையாக கிடைக்கும். ஹரிஷ் சூப்பர். ஒட்டிடலாமா?
நீங்களே ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கீங்க இரண்டு கணித கருத்துக்களை. ஓகே, இப்போது அதே போல் மூணு எக்ஸாம்பிள் எழுதி காட்டுறீங்களா எனக்கு?
Yes miss.
எங்க உங்களோட விருப்பத்துக்கு எழுதி காட்டுங்க பார்க்கலாம்.
Yes miss. Yes miss.
முடிச்சிட்டிங்களா?
Yes miss.
அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு பெருக்கல் ஜீரோ ஜீரோ, நூற்றி அஞ்சு பெருக்கல் ஜீரோ ஜீரோ, முன் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் ஜீரோ ஜீரோ. குட். அஞ்சு பெருக்கல் ஜீரோ ஓகே. அறுபது பெருக்கல் ஜீரோ அறுபதுன்னு போட்டுட்டீங்களே, செக் பண்ணுங்க என்ன வரும்? ஜீரோவால் பெருக்கும் போது வெரி குட், அது மாற்றுங்க. இரநூத்தி நாற்பத்தி மூணு பெருக்கல் ஜீரோ ஜீரோ, நானூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் ஜீரோ ஜீரோ, ஐநூற்றி அறுபத்தி மூணு பெருக்கல் ஜீரோ கரெக்ட், வெரி குட். ம் குட். இரநூத்தி ஐம்பத்தி ஆறு பெருக்கல் ஜீரோ எழுபத்தி எட்டு. ஓகே, சூப்பர்மா, எல்லாம் கரெக்டாக எழுதிருக்கீங்க. கடைசியில் எழுநூறு பெருக்கல் ஜீரோ ஏன் எழுதாமல் இருக்கீங்க? என்ன வரும்? ஜீரோ போடுங்க. Very good, very good. எந்த ஒரு எண்ணையும் பூஜ்ஜியத்தால் பெருக்கும் போது பூஜ்ஜியம்தான் விடையாக கிடைக்கும் இல்லையா? சூப்பராக கண்டுபிடிச்சிங்க. ஓகே, இன்னொரு எண்ணை எழுதுறேன், இதில் கண்டுபிடிக்க முடியுமான்னு பார்க்கலாம்.
Yes miss.
இந்த மூன்று எண்களையும் ஒரு ஒற்றுமை இருக்கு, என்னன்னு பாருங்க, யோசிங்க.
Miss நான் சொல்றேன்.
ஆ சொல்லுங்க.
இதெல்லாம் பத்தாயிரத்து
பத்தாம் வாய்ப்பாடு. வெரி குட், கிளாப் பண்ணுங்க. வேற என்ன ஒற்றுமை இருக்கு? யார் சொல்றீங்க? ஆ சொல்லுங்க.
விடைகள்ல ஒரு ஜீரோ சேர்ந்துருக்கு.
விடைகள்ல ஒரு ஜீரோ சேர்ந்திருக்கு. ஆமா, வெரி குட், கிளாப் பண்ணுங்க. சரி, இப்போ ஜீரோ எந்த பக்கத்துல சேர்த்திருக்கோமா? இடது பக்கம் சேர்த்திருக்கோமா, வலது பக்கம் சேர்த்திருக்கோமா?
வலது பக்கம்.
வலது பக்கம் விடையில வந்து ஒரு ஜீரோ அடா இருக்கு. சூப்பர். ஒரு எண்ணை பத்தால பெருக்கும் போது விடையில வந்து ஒரு ஜீரோ சேர்ந்து வந்திருக்கு. எந்த பக்கம் சேர்ந்து வந்திருக்கு? வலது பக்கம். ஆ very good. இப்போ இதற்கான விதி என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? எந்த ஒரு எண்ணையும் பத்தால பெருக்கும் போது விடையில ஒரு எந்த பக்கம் எந்த பக்கம் வரும்? வலது பக்கம் விடையில ஒரு பூஜ்ஜியத்தை சேர்த்து எழுதுறோம். சூப்பர், கிளாப் பண்ணிக்கலாம். அந்த விதியை எழுதிடலாமா? பேப்பர்ல எழுதிடுறீங்களா? எழுதுங்க பார்க்கலாம்.
மிஸ்.
முடிச்சிட்டிங்களா? மகேஷ் சூப்பராக எழுதி கொடுத்துட்டாங்க. எந்த ஒரு எண்ணையும் பத்தால் பெருக்கினால் அந்த எண்ணின் வலதுபுறம் ஒரு பூஜ்ஜியத்தை சேர்க்க வேண்டும். ஒட்டிடலாமா? ஓகே, நம்ம இப்போ அடுத்து என்ன செய்வோம்? மூணு எக்ஸாம்பிள்ஸ் எழுதுவோம் இல்லையா? எழுதலாமா? பத்துக்கு எழுதுங்க பார்ப்போம். மூணு உதாரணங்கள் எழுதுங்க.
ஓகே, இதுல என்ன ஒற்றுமை இருக்கு கண்டுபிடிங்க. கிளாப் பண்ணிடலாமே. அந்த கணித கருத்தை எழுதி கொடுத்துட்றீங்களா? ஒட்டு இல்லாமா? சூப்பர், எழுதுங்கம்மா. எழுதிட்டீங்களா? ஒரு எண்ணை நூறால் பெருக்க அந்த எண்ணின் வலதுபுறம் இரண்டு பூஜ்ஜியங்களை சேர்த்தால் விடை கிடைக்கும். மதுமிதா, சூப்பர். ஓகே, இன்னொரு வித்தியாசம் யார் சொல்றீங்க கண்டுபிடிங்க. நீங்க சொல்றீங்களா?
ஒரு எண்ணில் ஆயிரத்தால் பெருக்கினால் வலது புறம் மூன்று பூஜ்ஜியங்களை சேர்க்க வேண்டும்.
Super, very good. அந்த கணித கருத்தை அப்படியே எழுதி தந்துடுறீங்களா? ஓகே, எழுதுங்க. ம், குட், கொடுங்க.
முடிச்சிட்டேன் மிஸ்.
பிரசாந்த் என்ன எழுதிருக்கீங்க? ஒரு எண்ணை ஆயிரத்தால் பெருக்க அந்த எண்ணின் வலதுபுறம் மூன்று பூஜ்ஜியங்களை சேர்த்தால் விடை கிடைக்கும். சூப்பர், கிளாப் பண்ணுங்க. ஒட்டிடலாமா? ம், ஓகே, சூப்பர். இப்போ ஐந்து கணித கருத்துக்களை கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்? வழக்கம் போல அதுக்கு நம்ம எக்ஸாம்பிள்ஸ் எழுதுவோம் இல்லையா? நூறால பெருக்கிறதும் ஆயிரத்தால பெருக்கிறதும் மூணு உதாரணம் எழுத போறோம் நம்ம. ஓகேவா? எழுதுங்க பாப்போம். முடிச்சாச்சா? சூப்பர். இப்போ வேற ஒரு எண்கள் எழுத போறேன், அதுக்கு நீங்க கண்டுபிடிக்க போறீங்க. Are you ready? Super, எழுதலாமா? ஓகே டியர்ஸ், இப்போ நான் எழுதி இருக்கிறதுல என்ன விதி ஒளிஞ்சிருக்கு கண்டுபிடிங்க பாப்போம்.
நான் சொல்றேன்.
வேதாஸ்ரீ கண்டுபிடிச்சிட்டீங்களா? சொல்லுங்க பாப்போம்.
பெருக்கும் எண்ணை மாறாமல் பெருக்கப்படும் எண்ணை கூட்டினால் விடை விடை கூட்டினால் போதும்.
ம் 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 விடையை கூட்டினா போதும். வெரி குட், கரெக்டா சொல்லிருக்காங்களே, கிளாப். வேதாஸ்ரீ என்ன சொல்றாங்கன்னா, பெருக்கும் எண் மாறாமல் பெருக்கப்படும் எண்ணை கூட்டும் போது விடைகளை கூட்டினால் போதுமானது. அதுதானே சொன்னாங்க. சூப்பர், கிளாப் பண்ணிடலாமா உங்களுக்கு? இங்க பெருக்கும் எண் என்னது? மாறி இருக்கா? ஓகே. பெருக்கப்படும் எண் என்னது இங்க முதல்ல? அதுக்கப்புறம் ஆறு பெருக்கல் மூணு எவ்வளோ? ஆறு மூணு எவ்வளோ? இந்த பதினெட்டு எப்படி வந்தது? இதை ரெண்டையும் கூட்டணும். விடையை வந்து நம்ம கூட்டல் செய்திருக்கோம் இல்லையா? கூட்டி கண்டுபிடி பதினா பன்னெண்டும் ஆறும் எவ்வளோ வந்தது? பதினெட்டு. அதை தான் நம்ம விதியை கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ இன்னொரு தடவை சொல்லலாமா? பெருக்கும் எண் மாறாமல் பெருக்கப்படும் எண்களை கூட்டினால் விடைகளை கூட்டினால் போதுமானது. Super, very nice. Vedasri, அந்த விதியை எழுதி கொடுத்துறீங்களா? வெரி குட், எழுதுங்க. ஓகே, சரிம்மா. இப்போ இதுல என்ன விதி ஒளிஞ்சிருக்குன்னு கண்டுபிடிங்க. ட்ரை பண்ணுங்க பாப்போம். யார் கண்டுபிடிக்கிறீங்க சொல்றீங்களா? எங்க சொல்லுங்க பாப்போம்.
பெருக்கும் எண் மாறாமல் பெருக்கப்படும் எண்களை கழிக்கும் போது விடைகளை கழித்தால் போதுமானது.
ம் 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 இது கழித்தல்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. Very nice, very good. Clap your hand. இங்க பெருக்கும் என்ன வந்திருக்கு? பெருக்கும் எண்ணு மாறாம மூணு தான் இருக்கு. பெருக்கப்படும் எண்கள், பெருக்கப்படும் எண்களை என்ன செய்யணும்? பெருக்கப்படும் எண்களை இங்க என்ன செஞ்சிருக்காங்க? ஆறுல இருந்து ரெண்ட கழிச்சிருக்காங்க. கழிச்சா விடைகளையும் கழித்தால் போதுமானது. விடை வந்துருச்சா? பதினெட்டுல இருந்து ஆறு கழிச்சா பன்னெண்டு வந்ததா? சூப்பரா கண்டுபிடிச்சிட்டாங்கல்ல? கிளாப் பண்ணிடலாமா? அந்த விதியை அப்படியே எழுதிடுறீங்களா? குட், எழுதுங்க.
முடிச்சிட்டேன் மிஸ்.
முடிச்சிட்டிங்களா? Very good. Malasri ரொம்ப அழகா எழுதியிருக்காங்க. பெருக்கும் எண் மாறாமல் பெருக்கப்படும் எண்களை கழிக்கும் போது விடைகளை கழித்தால் போதுமானது. சூப்பர், ஒட்டிடலாமா? ரைட். இப்போ இதுல என்ன விதி இருக்கு? யார் கண்டுபிடிப்பீங்க? யோசிங்க.
நான் சொல்றேன் மிஸ்.
பிரக்ஷித் கண்டுபிடிச்சிட்டீங்களா? உட்காந்து சொல்லுங்க.
பெருக்கும் எண் மாறாமல் பெரு பெருக்கப்படும் எண் இருமடங்கானால் விடையும் இருமடங்காகும்.
Very nice, very nice, super. இங்க பாரு, பெருக்கும் எண் அதே தான் அதே தான் வந்திருக்கு. பெருக்கப்படும் எண் இரு மடங்கானால் விடையும் இரு மடங்கா. சூப்பர், அதை எழுதி கொடுத்துருங்க பிரக்ஷித். இப்ப இதுல என்ன விதி ஒளிஞ்சிருக்கு சொல்லுங்க பாப்போம். யார் கண்டுபிடிக்கிறீங்க?
மிஸ் நான் சொல்றேன்.
தனுஸ்ரீ சொல்லுங்க.
எண் மாறாமல் பெருக்கப்படும் எண் பாதியானால் விடை பாதியாகும்.
விடையும் பாதியாகும். வாவ், சூப்பர்ல, கரெக்டா சொல்லிட்டாங்க. பெருக்கும் எண் மாறாமல் பெருக்கப்படும் எண் என்ன சொன்னாங்க? பாதியானால் விடையும் பாதியாகும். கரெக்டா சொல்லிட்டாங்க. செம சூப்பர். தனுஸ்ரீ அப்படியே எழுதுறீங்களா? விதி எழுதுறீங்களா? சூப்பர். ஒன்பது விதிகளை ரொம்ப அழகா கண்டுபிடிச்சு எழுதி ஒட்டிட்டோம். ஓகேவா? இப்ப இந்த விதிகளை வச்சு நம்ம பெருக்கல் வாய்ப்பாடு உருவாக்கலாம். உருவாக்க முடியுமா? Are you ready? Super. Yes, நான் இந்த ஒன்பது விதிகளை பயன்படுத்தி எனக்கு பிடிச்ச மாதிரி ஆறாவது வாய்ப்பாட்டை உருவாக்கியிருக்கேன். ஓகேவா? அதே போல நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச வாய்ப்பாட்டை இந்த விதிகளை பயன்படுத்தி கண்டுபிடிச்சு எழுதிட்டு வர போறீங்க. Are you ready? Super.